கோவையில் கால்நடை தீவன பயிர்களை சூறையாடிய காட்டு யானைகள் கூட்டம் டார்ச் லைட் ஒளியை கண்டு ஓட்டம் பிடித்த வீடியோ காட்சிகள். கோவை மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள கிராமங்களில் கடந்த சில மாதங்களாக முகாமிட்டுள்ள காட்டு யானைகள் கூட்டம் அப்பகுதியில் உள்ள வீடுகளில் உள்ள அரிசி, பருப்பு, உணவுப் பொருட்கள் மற்றும் கால்நடைகளுக்கு வைத்திருக்கும் தீவனங்கள் மற்றும் விளை நிலங்களுக்குள் புகுந்து பயிர்களை சேதப்படுத்தி வருவது தொடர்ந்து நடந்து வருகிறது. இதனை வனத்துறையினர் பல்வேறு குழுக்கள் அமைத்து யானைகளை கண்காணித்து விரட்டி வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தமிழக அரசு மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள பகுதிகளில் யானைகள் வராமல் தடுக்க வேலி அமைக்கப்படும் என தமிழக முதல்வர் அறிவித்திருந்தார். ஆனாலும் தற்பொழுது வரை அந்த பணிகள் நடைபெறவில்லை என இப்பகுதி விவசாயிகள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்நிலையில் நேற்றிரவு தடாகம் மாரியம்மன் கோவில் வடக்கு பகுதியில் உள்ள வாத்தியார் தோட்டத்திற்கு குட்டிகளுடன் புகுந்த பத்துக்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் அங்கு பயிரிடப்பட்டு உள்ள கால்நடை தீவன பயிர்களை தின்று கொண்டிருந்தது. அங்கு வந்த தோட்ட தொழிலாளர்கள் அதன் மீது டார்ச் லைட் அடித்து உள்ளனர். அந்த ஒளியை கண்டு யானைகள் திரும்பி வனப்பகுதிக்குள் ஓடியது. அதனை அங்கிருந்த தொழிலாளி ஒருவர் உரிமையாளர்களுக்கு தெரிவிக்க தனது செல்போனில் வீடியோ பதிவு செய்துள்ளார். இந்த காட்சிகளை விவசாயி சங்க குழுவில் பதிவு செய்து இதுபோன்று அப்பகுதியில் உள்ள பல்வேறு தோட்டங்களில் உள்ள பயிர்களை யானைகள் தொடர்ந்து சேதப்படுத்தி வருவதாகவும் அதனை நிரந்தரமாக தடுக்க வனத்துறையினர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அதில் குறிப்பிட்டுள்ளது.